வானங்களை திரையைப் போல விருத்திருக்கிறே தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாவி மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டைகளின் மேல் செல்லுகிறார் தமது தூதர்களை காற்றுகளாகவும் தமது ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடி அதின் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தீர் அதை வஸ்திரத்தினால் மூடுவது போல ஆழத்தினால் மூடினீர் பருவதங்கள் மேல் தண்ணீர்கள் நின்றது அவைகள் உமது கண்டிதத்தால் விலகியோடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று அவைகள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்குகளில் நீர் அவைகளுக்கு இடத்தில் நின்றது அவைகள் திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கதவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினர் அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார் அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும் அங்கே காட்டு கழுதைகள் தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளும் அவைகளின் ஓரமாய் ஆகாய்த்து பறவைகள் சஞ்சரித்து கிளைகள் மேலிருந்து பாடும் தமது மேல் இருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறக்கிறார் உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறது பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷனுக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளை விளைப்பி முளைவிக்கிறார் இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார் கர்த்தருடைய விருச்சங்களும் அவர் நாட்டின லீபெரோனின் கேதுருக்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும் அங்கே குருவிகள் கூடுகட்டும் தேவதாறு விருட்சங்கள் கொக்குகளின் குடியிருப்பு உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலைகள் குழிமுசல்களுக்கும் அடைக்கலம் சந்திரனை காலக்குறிப்புகளுக்காக படைத்தால் சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும் நீர் இருளே கட்டளை இடிகிறி இராக்காலமாகும் அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும் பால சிங்கங்கள் இறைக்காக கர்ஜித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும் ஆகாரம் கிடைக்கும்படி தேடும் சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்துக்கொள்ளும் அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான் கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது அவைகள் எல்லாம் அதிசயமாய் படைத்து பூமியுடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது பெரிதும் விஸ்தாரமுமான இந்த கடலும் அப்படியே இருக்கிறது அதிலே சங்கரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள் உண்டு அதிலே கப்பல்களோடும் அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு ஏற்ற வேளையில் ஆகாரத்தை என்று அவைகள் உண்மை நோக்கி காத்திருக்கும் நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் நீருடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும் நீருமது முகத்தை மறைக்க திகைத்து நீர் அவைகளின் ஜீவனை கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும் நீருமது ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும் நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்கு மகிமை என்றென்றைக்கும் விளங்கும் அவர் தம் கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழ்வார் நீர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும் நீ நீர் பர்வதங்களைத் தோட அவைகள் புகையும் நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் தேவனை பாடுவேன் நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனை பண்ணுவேன் ஆமேன்